மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஏழாம் இடத்தில் சுபகிரகங்கள் நல்ல மனைவியையும் அசுப கிரகங்கள் பிரச்சனைக்குரிய கலத்தரத்தையும் கொடுத்துவிடும். சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் ஆகிய கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருந்தாலோ ஏழாம் இடத்தை பார்த்தாலோ நல்ல பலன்களை தரும். பொதுவாக சுப கிரகங்கள் அடக்கமான மனைவி, சொல் பேச்சு கேட்கக்கூடிய மனைவி, எதையும் கலந்து ஆலோசித்து புரியக்கூடிய வகையில் நல்ல முறையில் குடும்பம் நடத்தக்கூடிய மனைவி அமைவார். குரு ஏழாம் இடத்தை பார்த்தாலோ, சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்த்தாலோ, புதன் ஏழாம் இடத்தை பார்த்தாலோ, வளர்பிறை சந்திரன் ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அல்லது ஏழாம் அதிபதியுடன் இணைந்து இருந்தாலோ நல்ல பலன்களை தரும். அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருந்தாலோ ஏழாம் இடத்துடன் தொடர்பு கொண்டாலோ, அதாவது ஏழாம் அதிபதியுடன் இணைவது, ஏழாம் அதிபதியை பார்ப்பது, ஏழாம் இடத்திலேயே நின்றிருப்பது அசுப கலத்தரத்தையே தந்துவிடும். இதில் குறிப்பாக செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலோ, செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தாலோ, செவ்வாய் கேது சேர்ந்திருந்தாலோ, அல்லது சனி செவ்வாய், செவ்வாய் சனி இப்படி கிரகங்கள் ஒன்றுக்கொன்று அசுபத்தன்மையுடன் சேர்ந்திருந்தால் வரக்கூடிய மனைவியால் பிரச்சனை, அடங்காத மனைவி, சொல் பேச்சு கேட்காத மனைவி, ஆடம்பர செலவு செய்யும் மனைவி அல்லது தெருவில் நின்று சண்டை போடக்கூடிய மனைவி எப்படிப்பட்டதாகவே அமையும். சிலருக்கு கோர்ட்டு கேஸ் சென்று பிரிவினைகளை தந்துவிடும். பொதுவாகவே இந்த கிரக அமைப்புகள் இருந்தும் நல்ல முறையில் இருப்பவர்கள் உண்டு. அதற்கு காரணம் அதற்கான அதாவது பாவ கிரகங்களின் திசையோ புத்தியோ நடக்காமல் இருப்பதால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை சுமூகமாக செல்லும். இதில் தசாநாதன் பாவகிரகத்திற்கு அதிபதியாக இருந்து செயல்படுவது போல புத்தியும் பாவகிரகங்கள் வரும்பொழுது மட்டும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவாக நல்ல முறையில் குடும்பம் நடத்தி கொண்டிருப்பவர்கள் திடீரென்று பல வருடங்களாக அமைதியான போன வாழ்க்கை திடீரென்று தடம் மாறி ஒருவருக்கு ஒருவர் அடித்து கொள்வது, ஒருவருக்கொருவர் கோர்ட்டு கேஸ் செல்வது ஆகிய கெடுபலன்களை தருவது அதற்கான தசாபுத்திகள் வரும்பொழுதுதான். ஆதலால் ஜாதகத்தை பார்த்து பாவ கிரகங்களின் தசாபுத்தி வரும் காலங்களில் பொறுமையாகவும் அமைதியாகவும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கைகளுக்கும் செல்லாமல் பிரிந்து இருத்தல் அல்லது அமைதியாக போதல் போன்றவை பரிகாரமாக இருக்கும். சுப கிரகங்கள் இருப்பவர்களுக்கு அல்லது ஏழாம் அதிபதியுடன் தொடர்பு கொள்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை எந்தவித பிரச்சனையுமின்றி சுமூகமாக செல்லும். பொதுவாக குரு இருந்தால் நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அறிவு படைத்த நல்ல மனைவி அமைவார். சுக்கிரன் என்பது அழகான மனைவியையும் இனிய சந்தோஷமாக பேசி சிரித்து வரக்கூடிய மனைவி அமைவார். புதனை பொறுத்தவரை இரு பலன்களும் இருக்கும். சில நேரம் சந்தோஷமாகவும் சில நேரம் கடுப்பிடிப்பவர்களாக அமைவர். வளர்பிறை சந்திரன் கொண்டவர்கள் வட்டமுகம், நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் கொண்ட மனைவி அமைவார். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் மனைவி எடுத்தெறிந்து பேசக்கூடியவராகவும் கையில் கிடைத்ததை எடுத்து எறியக்கூடிய மனநிலையில் இருப்பவராகவும் ஒருவருக்கு ஒருவர் அடித்து கொள்ளுதல், கத்தி போன்ற ஆயுதங்களால் ஒருவருக்கு ஒருவர் கீறிக்கொள்ளுதல் போன்ற சம்பவங்கள் நடக்கும். இதில் கூடுதலாக செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தால் அகோரமான தாக்குதல்களை சந்திப்பர். எதற்கெடுத்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் செல்வது, கோர்ட்டுக்கு செல்வது, அடுத்ததாக டைவர்ஸ் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு காம்பினேஷன் கொடுக்கும். ஏழில் சனி பொருந்தாத துணையை கொடுத்துவிடும். வயது வித்தியாசம், உயர வித்தியாசம் அல்லது குண வேறுபாடுகள், ஜாதி மதம் போன்ற ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு கலத்தரத்தையே தரும். அதே வேளையில் ஏழாம் இடத்தில் இருக்கும் சனியுடன் மேலும் செவ்வாய் ராகு கேதுக்கள் இணைந்தால் திருமண வாழ்க்கை என்பது சந்தோஷத்தை தராது. ஏழாம் இடத்து ராகு என்பது கடுமையான விளைவுகளை தரும். ஏழில் இருக்கும் ராகு பல கலத்தரத்தை தந்துவிடும். அப்படி என்றால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவு கட்டாயம் ஏற்படும். ராகு திசையோ ராகு புத்தி காலங்களிலோ அதன் வேலையை காட்டிவிடும். ஆதலால் இந்த செவ்வாய் சனி ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய அம்சம் கொண்ட ஜாதகர்கள் பெரும்பாலும் அவதிகளையே அனுபவிப்பர். கேது ஏழாம் இடத்தில் இருந்தால் பொதுவாக ஆன்மீகவாதியாகவும் அல்லது சாமியாராக செல்லக்கூடிய யோகத்தை தரும். அப்படி என்றால் நல்ல கலத்திரம் அமையாது. பொதுவாகவே ஏழாம் இடத்தில் இருக்கும் பாவ கிரகங்கள், ஏழாம் அதிபதியுடன் சேரும் பாவ கிரகங்கள் உண்மையில் கலத்திரத்தால் அதிக தீமையையும் வாழ்க்கையை வெறுத்து போகக்கூடிய சூழ்நிலையுமே அது தந்துவிடுகிறது. ஆதலால் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் திருமண வாழ்க்கையில் அடிக்கடி பிரிந்திருத்தல், வெளிநாட்டு வேலைக்கு சென்று விடுதல் கலத்திர வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்காது. பொதுவாக ஜோதிடம் என்பது வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி அல்ல. இருப்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நம் மனநிலையை மாற்றிக்கொள்வதுதான் ஜோதிடம். ஆதலால் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். ஏழாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருப்பது நன்மையும், ஏழாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருப்பது தீமையும் தருவது இயற்கையான.